அடிக்கடி நான் ஜாலியாக இல்லை, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க, நான் இருக்கிறதே பிடிக்க மாட்டேங்குது, எல்லா இடத்துலையும் என்னை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, அவங்க என்னையே கவனிச்சிட்ருக்காங்க, நான் எதை செய்தாலும் அவர்கள் திருப்தி அடைவதில்லை, எனக்கு ஏன் இந்த மாதிரி இருக்குது, நான் முன்னாடியில் இப்படி இல்லவே இல்லை, நான் இப்போ தான் இப்படி இருக்கேன், எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் என்பது போன்ற குறைபாடுகளை சொல்லிக்கொண்டு யாராவது இருக்கிறார்களா? அவர்களுடைய சிந்தனை அதீதமாக பல்வேறு கோணங்களில் பறந்து விரிந்து அவர்களையும் துன்பப்படுத்தி குடும்பத்திலையும் துன்பப்படுத்துகிறதா? இதைத்தான் வந்து நாங்கள் ஓவர் திங்கிங் சொல்கிறோம். அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போ திங்க் பண்ணக்கூடாதா என்பது. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எந்த செயலையும் செய்வதற்கு ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறைப்படி அது செய்தால்தான் அது சிறப்பாக அமையும். அதை மாறி செய்யும் பொழுது அந்த சிந்தனை வந்து வேறு மாறுபட்ட செயலை உருவாக்கிவிடும். சிந்திப்பது என்பது வேறு, அந்த சிந்தனையால் வரக்கூடிய பாதிப்பு என்பது வேறு. சிந்தனையை முறைப்படுத்துவது என்பது முக்கியமான விஷயம். அவங்களுடைய சிந்தனை மாறுபாட்டினால் தூக்கமின்மை, கோபம், விருப்பமின்மை, வெறுப்பு இதெல்லாம் ஏற்படுதுன்னா அவங்களுடைய சிந்தனை அதீத லெவலை தாண்டி விட்டது என்று பொருள். எப்படி வேகமாக போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. வேகம் மித வேகமாக இருந்தால் நன்று, அதிவேகமாக இருக்கும் பொழுது விபத்துக்குள்ளாகி விடுகிறது. இதே போல் அதீத சிந்தனை உளவியல் விபத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அதை ட்ரூமான்னு சொல்கிறோம். இதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு video.
M S K life clinic foundation.
ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கான life dialysis என்கின்ற வாழ்வியல் சார்ந்த பகுப்பாய்வு. இப்போ ஒரு மனிதனுடைய உடலில் மூன்று விதமான ஓட்டங்கள் இருக்கணும். அது இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் சொல்கிறோம். இந்த மூன்றும் உடனடியாக தடைபடாது. இவற்றை தடைபடுத்தக்கூடிய வேறொரு பொருள் இதோடு இணைந்து அதோடு பயணித்து அதனோடு இயங்கி மெதுமெதுவாக அதனுடைய ஓட்டத்தை குறைத்துவிடும். அது இரத்த ஓட்டமாக இருக்கலாம், வெப்ப ஓட்டமாக இருக்கலாம், அல்லது காற்றோட்டமாக இருக்கலாம். காற்றோட்டம் குறைந்தால் நுரையீரல் சார்ந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்லது நுரையீரல் பிரச்சனை ஏற்படும் பொழுது காற்றோட்டத்தில் பிரச்சனை. அதேபோல் இரத்தத்தில் வேறு பொருள்கள் சேரும் பொழுது அது இரத்த ஓட்டத்தை தடைப்படுத்தும் அல்லது அதிகப்படுத்திவிடும். இது இரத்தம் சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். வெப்ப ஓட்டம் என்பது உடலில் வெப்பங்கள் வெப்ப நிலைகள் சீராகாமல் இருப்பது அல்லது சீர்கேடை உருவாக்கக்கூடிய ஒன்று உடலில் சேரும். இவை உடல் சார்ந்த மருத்துவ பகுப்பாய்வின் மூலம்தான் இதை முறைப்படுத்த முடியும். இது உடலில் இரத்தத்தில் இதுபோன்று வேற்றுப்பொருள் இணையும் பொழுது வரக்கூடியது. இதே உடலில் வேற்று உணர்ச்சி ஏற்படும் பொழுது வேறொரு வாழ்வியல் நிகழ்வு நடக்கும் பொழுது, எதிர்பார்ப்பு முரண்பாடாக அமையும் பொழுது, அல்லது முரண்பாடான விஷயங்களை வாழ்வியல் சார்ந்த சூழலை சந்திக்கும் பொழுது இந்த மூன்று ஓட்டங்களும் மாறிவிடும். அதிகமாக மூச்சிறைப்பு என்கின்ற ஆங்ஸைட்டி, அதிகமாக இரத்த ஓட்டம் என்கின்ற அதீத பிளட் ப்ரெஷர், அதே சமயத்தில் உடலில் திடீரென வெப்பநிலை உயர்தல். இப்போ பார்த்தீங்கன்னா உடலில் வேறொரு பொருள் இணையும் பொழுது எந்தெந்த மாற்றங்களை இந்த மூன்று ஓட்டங்களில் ஏற்படுத்தியதோ அதே போல் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளினாலும், அந்த பிரச்சனை என்பது கல்வி, பொருளாதாரம், சமூகம் சார்ந்த நடத்தை அல்லது சமூக அந்தஸ்து, உளவியல் ஆரோக்கியம், இவற்றில் மாறுபாடு ஏற்படும் பொழுது அந்த உணர்ச்சிகள் இந்த ரெந்த மூன்று ஓட்டத்தை மாற்றிவிடும். அது இரத்த ஓட்டத்தை மாற்றிவிடும், அதே போல் வெப்ப ஓட்டத்தை மாற்றிவிடும், அதே போல் காற்றோட்டத்தை மாற்றிவிடும். இப்போ உடலில் ஒரு கிருமியினால் வேறொரு வேற்றுப்பொருளினால் ஏற்பட்டதற்கு வேறொரு வேற்றுப்பொருள், அதாவது மருத்துவம் அல்லது மருந்து, மருந்து என்றால் மறு ஊன்று என்று பொருள். இப்படி வேறொரு வேதிப்பொருளை வைத்து இவற்றை சரிப்படுத்தி விடலாம். ஆனால் உணர்ச்சி சார்ந்த விஷயங்களை எவ்வாறு சரிப்படுத்துவது? உணர்ச்சி சார்ந்த மாறுபாடுகள் உடலில் ஏற்பட்டால் அதை எப்படி சரிப்படுத்துவது என்றால், இதற்கு மருத்துவத்தை விட மனப்பகுவாய் பகுப்பாய்வு உளவியல் தான் அவசியம். அதனால தான் எங்களுடைய உலகில் முதல் முதலாக துவக்கப்பட்ட வாழ்க்கைக்கான கிளினிக் எங்களுடைய M S K life clinic foundation. இந்த கிளினிக்கில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைகள், எதிர்பார்ப்புகள், முரண்பாடுகள் ஐம்புலன்களின் வாயிலாக உணரப்படும் பொழுது அல்லது அவை பார்க்கும் பொழுது ஒன்றுக்கு மேற்பட்ட பல முறைகளில் இவை இவைகள் ஒரு தனி மனிதனை சந்திக்கும் பொழுது, தனி மனிதனை தாக்கும் பொழுது அவை இந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டத்தை மாற்றி உடலை நோய்க்குண்டாக்கி நோயை உருவாக்கி விடுகிறது. பெரும்பாலானவர்கள் இதை புரிந்து கொள்ளாமல், எனக்கு இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிறது அல்லது இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கிறது அல்லது எதையாவது ஒன்று கேட்டால் உடலில் பதட்டம் ஏற்படுகிறது, ம நெஞ்சு பகுதியில் பதட்டம் அதிகமாகிறது, மூச்சு வாங்குகிறது என்று சொல்கிறார்கள். அதே ஒரு சிலர் எனக்கு ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்துவிட்டால் அது உடலில் திடீரென காய்ச்சல் வருவது போல் இருக்கிறது, திடீரென என்னால் எதையும் கவனிக்க முடியவில்லை என்று சொல்கிறார்கள். ஆகவே இந்த வாழ்க்கை எதிர்பார்ப்புகளால் முரண்பாடுகள் வரக்கூடியதை மாற்றியமைக்கிறதுக்கு தான் மைண்ட் செட் நாலேஜ் அனாலிசிஸ், அதாவது மனப்பதிவுசார் அறிவு பகுப்பாய்வு என்பதை உருவாக்கியுள்ளோம். ஒரு மனிதனுக்கு மனம் என்பது ஒரு இன்ஆர்கானிக் காம்பனண்ட், அதாவது உறுப்பில்லாத ஒரு உணர்ச்சி சார்ந்த ஒரு செயல்படும் அமைப்பு. இந்த அமைப்பு எப்படி செயல்படுகிறது என்று சொன்னால், ஐம்புலன்களில் ஏற்படும் இன்பங்களின் மூலமாக அல்லது ஐம்புலன்களில் ஏற்படும் துன்பங்களின் மூலமாக அல்லது ஐம்புலன்களில் ஏற்படும் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தின் மூலமாக அவற்றுடைய செயல்பாட்டு பாதைகள் மாறி மாறி இயங்கும். இதை முறைப்படுத்தவில்லை என்றால் அவள் அது உடல் நோயை உருவாக்கிவிடும். இது overthinking என்று சொல்லலாம், அல்லது ஆங்ஸைட்டி படபடப்பு என்று சொல்லலாம், அல்லது அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகுதல், அல்லது தூக்கமின்மை, எதற்கெடுத்தாலும் பயம், எதையும் செய்வதற்கு விரும்புவதில்லை, ஆரம்ப கட்டத்தில் விருப்பம், பின்பு அதிலிருந்து பின்வாங்குதல், அடிக்கடி தலைவலி வருகிறது, எப்பொழுதும் சிந்தனை ஓடிக்கொண்டே இருத்தல், காலையில் எழுந்தவுடனேயே மனதில் ஒரு பதட்டம், பலருக்கு அழுகை, இன்னும் சிலருக்கு உடல் சோர்வு, ஒரு சிலருக்கு அதீதமான சிந்தனை, செயல்பட முடியாமல் குழப்பம், எதற்கெடுத்தாலும் இது தவறாகி முடிந்துவிட்டால் என்னாகுமோ என்கின்ற கவலை, கவலையை அடுத்து வயிற்றில் பிரச்சனை, அடிக்கடி ஆங்ஸைட்டி என்று சொல்லக்கூடிய பல்வகையில் ஏற்படலாம். ஒன்று, ஒரு பயணம் செல்வதற்கு முன் அவர்களுக்கு அடிக்கடி யூரின் போகிறது அல்லது டாய்லெட் போகிறது, யாராவது ஏதோ ஒன்று பேசிட்டா திடீரென மயக்கம் வருதல் அல்லது கோபம் வருதல், தான் எதிர்பார்க்காத வார்த்தைகளை பேசிவிடுதல், அதே சமயத்தில் பல நேரங்களில் குளிப்பதற்கு பிடிப்பதில்லை, சாப்பிடுவதற்கு பிடிப்பதில்லை, தூங்க பிடிப்பதில்லை, யாரிடத்தில் பேச பிடிப்பதில்லை, தனிமையாக படுக்கவும் இருக்கும் படுக்கவும் முடியவில்லை, அதே சமயத்தில் வெளியே செல்லவும் விருப்பம் விருப்பமின்மை, இப்படி பல சிக்கல்கள் ஏற்படும். குடும்ப நபர்களுக்கு இவர்களை செய்வதை பார்த்தால் இது ஒரு நடிப்பு போல தோன்றும், அல்லது இவர்கள் ஏதோ தவிர்ப்பதற்காக இவ்வாறு செய்கிறார்கள் என்பது போல தோன்றும். ஆனால் உண்மையில் இவர்களால் இயல்பு நிலைக்கு இருக்க முடியாது என்பதை குடும்பத்தினர் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தினர் இவர்கள் அடி அடிக்கடி இவ்வாறு செய்கிறார்கள் என்று கூப்பிட்டு என்று நினைத்து கொண்டு பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு அவர் ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுறதுனால அவர்களுடைய உணர்வுகள் மேலும் காயப்படுறதுக்கு காரணமாக அமைந்துவிடும். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் இவர்களுக்கு இவர்களுக்கு இன்பம் இருக்காது. அதே சமயத்தில் திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. திருமணத்தை சிலர் வெறுப்பார்கள். சிலர் திருமணம் செய்து கொண்டு அவர்களால் இயல்பாக வாழ முடியாது. கணவன் மீது அதிகமாக சந்தேகம் ஏற்படும். உறவினர்கள் மீது அதிகமாக சந்தேகம் ஏற்படும். எதையுமே வந்து யோசித்து கொண்டே இருப்பார்கள். எந்த ஒரு சொன்னாலும் எதை சொன்னாலும் அதை பலமுறை சிந்தித்து தான் அவங்க முடிவுக்கு வருவாங்க. அதற்கடுத்து என்னங்கன்னா, இவங்க இந்த வெறுப்பு காரணமாக தன்னைத்தானே கொல்லும் அளவுக்கு, அதாவது சுயக்கொலை, அதாவது தற்கொலை செய்யும் அளவுக்கு அவங்களுடைய எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். பல நேரங்களில் வந்து இவங்க குடும்பத்தினரை ஒரு திட்டிடுவாங்க, அடிச்சிருவாங்க. குடும்பத்தினர் என்ன நினச்சிறாங்கன்னா, இது ஏதோ வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாக போயிடும்னு நினைப்பாங்க. நிச்சயமாக இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுற காரணம் வந்து நேற்றைய இன்றைய தினம் அல்ல. எப்பொழுது குடும்பத்தினருக்கு இவர்கள் ஒரு பிரச்சனையாக இருக்காங்க அல்லது இவர்கள் ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியுதோ, அதற்கு முன் ஐந்து ஆண்டுகளுக்கு முன் அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அது தொடர்ந்து இவர்களுடைய வாழ்க்கையில் பயணித்து கொண்டே வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் அவை ஒன்றோடு ஒன்று இணைந்து இது போன்ற ட்ரூமா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அதிர்ச்சி விளைவை ஏற்படுத்திடும். அதனால் குடும்பத்தினருக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அவர்கள் மீது குறை சொல்லக்கூடாது. அவர்களுக்கு இந்த உளவியல் சார்ந்த சிகிச்சையை பற்றி எடுத்து சொல்லி, அதாவது மருந்தில்லாத மனோத்துவ ரீதியான உளவியல் ஆலோசனை எடுத்து சொல்லி அவர்களை அழைத்து வர வேண்டும். அப்படி அவங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா, குடும்பத்தினர்கள் வந்து சரியான உளவியல் சிகிச்சை எடுத்துக்கொண்டு, அதாவது தெரப்பியூட்டிக் ஃபேமிலின்னு சொல்கிறோம். இந்த நபரோடு வாழக்கூடியவர்கள், அது கணவனாக இருக்கலாம், தாய் தகப்பனாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், இவங்க வந்து இவர்களுடைய ஒவ்வொரு செயலையும் எங்களுக்கு தினமும் தெரிவித்து அந்த செயலினுடைய உள்நோக்கத்தை நாங்கள் பகுப்பாய்வு செய்து நீங்கள் எவ்வாறு அவரோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உளவியல் தெரப்பியூட்டிக் ஃபேமிலி கன்சல்டேஷன் உங்களுக்கு கொடுப்போம். அப்போ கொஞ்ச காலத்தில் வந்து அவர்களுடைய அந்த அழுத்தமும் அந்த சிந்தனையும் வேறுபட்டு மாறுபட்டு இயல்பு நிலைக்கு வர்ற மாதிரி வர்ற சமயத்தில் அவங்கள அழைத்து வந்தீங்கன்னா அவங்கள மாற்றலாம். எப்பவுமே இந்த உளவியல் பாதிப்புகள் வந்து நேரடியாக ஒருவர் தன்னுடைய உளவியல் மாற்றத்துக்கான சிகிச்சைக்கு வரமாட்டாங்க. அதை குடும்பத்தினர் புரிந்து கொண்டு குடும்பத்தினர் மூலமாக தான் அந்த சிகிச்சை கொடுக்க வேணும். இப்போ ஒன்று கேட்கலாம், அவங்க மென்டலான்னு சொல்லி. மென்டல் கிடையாது. அதாவது நாங்கள் இந்த மனநிலை அதீதமாக பாதித்தவர்கள் என்று சொல்வதை விட மூளை பாதித்தவர்களை நாங்களுக்கு எந்த விதமான சிகிச்சையும் அளிப்பதில்லை. அவர்களுக்கு அந்தந்த நிபுணர்களிடத்தில் நாங்கள் அனுப்பிவிடுவோம். பொதுவாக இயல்பு நிலையில் வேலைக்கு போவாங்க, படிப்பாங்க, ஸ்கூலில் டீச்சராக இருப்பாங்க, சம்டைம் வந்து ஆஃபீஸ்க்கு போவாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனால் எதுலேயுமே அவங்க வந்து ஒரு முழுமை பெறாமல் இருப்பாங்க.
சந்தேக குணங்கள் நிறையா இருக்கும், ரொம்ப கோவப்படுவாங்க. அடிக்கடி வந்து நான் வாழ்கிறதே பிடிக்கல, எனக்கு ஏன் இப்படி நடக்குன்னு தெரியல, பேசாமல் நான் செத்து போயிட்டா பரவாயில்ல, என்னால் தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உங்கள் கஷ்டத்தை நான் வந்து நிவர்த்தி செய்ய முடியல, ஆனால் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு நீங்கள் பேரண்ட் வந்து அல்லது ரிலேஷன்ஷிப் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து சரியான தெரப்பியூட்டிக் ஃபேமிலி கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு அதன் மூலம் தான் இவங்களை குணப்படுத்த முடியும். இவர்களை குறை சொல்வது என்பது முற்றிலும் அவர்களுடைய உளவியல் பாதிப்பை அதிகப்படுத்திவிடும். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அதீதமாக வந்து தன்னை அழகுபடுத்தின்னு சொல்லி ஓவராக ட்ரெஸ் பண்ணிக்குவாங்க, ஓவராக வந்து காஸ்மெட்டிக் யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி யாராவது ஒருத்தர் என்னை பார்த்துட்டே இருக்காங்க, என்னை வந்து கவனிச்சுட்டே இருக்காங்கிறத சொல்லுவாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சிருந்த பொருளை காணோம், எடுத்துக்கிட்டாங்க, எங்கள் வீட்டில் உள்ளவங்களே வந்து என் மீது பாரபட்சமாக இருக்காங்க, மற்ற குழந்தைகள் மேலே அன்பாக இருக்காங்க, கணவன் என்னை கவனிப்பதில்லை, கணவனை சார்ந்தவர்கள் என்னை கவனிப்பதில்லை என்பது போல பல குற்றங்களை சொல்லி கொண்டிருப்பதாக குடும்பத்தினருக்கு தோணும். ஆனால் உண்மையில் இவருடைய பாதிப்பு அந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த பாதிப்பிலிருந்து வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த உளவியல் சார்ந்த பகுப்பாய்வு, life dialysis, மைண்ட் dialysis அவசியம் என்பதை நாங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறோம். இது ரத்தம் சா சார்ந்தது அல்ல, இது வந்து வாழ்வியல் சார்ந்தது. இதை வந்து கெமிக்கல் மூலமாக சரி பண்ண முடியாது, கேரக்டர் மூலமாக தான் சரிப்படுத்த முடியும். இவங்களுடைய பண்பியல் என்று சொல்லக்கூடிய பர்சனாலிட்டி பல்வேறு வகைகளில் இருக்கும். அதை நாங்கள் வந்து ஒரே நாளில் அனலைஸ் பண்ண முடியாது. அவருடைய சொல், செயல், நா மாற்றம், அவருடைய நாட்டம் இது எப்படி போயிட்டுருக்குது, அவங்களுடைய கே பாத் அனாலிசிஸ், அவருடைய அறிவு பாதை எவ்வாறு செல்கிறது, உணர்ச்சி பாதை எதை நோக்கி இருக்கிறது, அவர்கள் எதற்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுகிறார்கள், எதெல்லாம் வந்து அவர்களை அழுகையை தூண்டுகிறது அல்லது அக்ரஸிவ் என்று சொல்லக்கூடிய வெறுப்பு நிலையை உருவாக்குறது என்பதை தொடர்ந்து பகுப்பாய்வில் தான் நாங்கள் கண்டறிய முடியும். ஆகவே அவர்கள் வரவில்லை என்றால் நீங்கள் கவலைப்படாமல் அவர்களுக்காக நீங்கள் வந்து எங்களோட கன்சல்டேஷனை எடுத்துக்கொண்டு அவர்களை கண்காணித்து கவனித்து வந்தால் நிச்சயமாக அவர்களை மாற்ற முடியும். இது மினிமம் மூன்று மாதங்களிலிருந்து அவர்களுடைய தீவிரத்தன்மை பாதிப்பை பொறுத்து அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள் தேவைப்படும். இவங்க வந்து ஆஃபீஸ் போனாங்கன்னா ஆஃபீஸில் வந்து என்னை ஒரு மாதிரியாக மற்றவர்கள் நடத்துகிறார்கள், எனக்கு சரியாக அவர்கள் எந்த உதவியும் செய்வதில்லை, என்னை ஒதுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் வந்து இவர்களுக்கு வந்து இரவில் தூக்கம் இருக்காது. ஆனால் காலையில் எந்திரிச்சோன்னே நான் நல்லா தூங்குனேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இவங்க பண விஷயத்தில் வந்து நிறையா முரண்பாடு இருக்கும். ஒன்று பணம் எனக்கு இல்லைம்பாங்க, அல்லது இருக்கிறது பத்தலைம்பாங்க. இப்போ இந்த தொடர் சிந்தனை என்னவாகும்னா உடல் நோயை உருவாக்கிவிடும். அந்த உடல் நோயை வந்து நீங்கள் எவ்வளோ தான் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அது குணப்படுத்த முடியாத அளவுக்கு அது இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தோம்னா இந்த பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து மூணு குழந்தை இருந்தது, ரெண்டு குழந்தை இருந்தது, அந்த ஒரு குழந்தை நல்லா தானே இருந்தது, இந்த குழந்தைக்கு மட்டும் இப்படியே வந்தது. அதாவது குழந்தைன்னு சொல்லக்கூடிய இப்போ பாதித்தவங்க எப்படி வந்துச்சு? ஏன்னா இரண்டு பேர்த்தையும் ஒன்றா தான் நான் பார்த்தேன், அல்லது மூணு பேர்த்தையும் ஒன்றா தான் பார்த்தேன், இது ஏன் இந்த நபருக்கு மட்டும் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கர்ப்பகாலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இந்த சம்மந்தப்பட்ட ஓவர் திங்கிங் உடையவர் வயிற்றில் கருவுற்றிருக்கும் பொழுது அந்த தாய்க்கு ஏற்படக்கூடிய உளவியல் சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த, குடும்பவியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது போன்ற பல்வேறு சிக்கலை உருவாக்கி இருக்கும் அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா நோய்ங்கிறது அல்லது நடத்தைங்கிறது உடனடியாக உருவாகுவதில்லை. அதற்கு மூளை காரணமும் மூல காரணமும் இருக்கும் என்பதுதான் எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பியினுடைய கண்டுபிடிப்பாக உள்ளது. திங்கிங் உள்ளவங்க ஒரு விஷயத்தை மனசில் நினச்சாங்கன்னா அதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. எந்த உறவினர் வீட்டுக்கும் போக மாட்டாங்க. எந்த உறவினர்கள் இவங்க வீட்டுக்கு வந்தாலும் பிடிக்காது. எதற்கெடுத்தாலும் தன்னுடைய கம்ஃபர்டபுளை மட்டுமே யோசிப்பாங்க. அதே போல் குடும்பத்திலேயோ அல்லது ஆஃபீஸ்லேயோ யாரோ ஒருத்தரை வந்து இவங்க மையப்படுத்தி அவங்க மேலேயே அதிகமாக கோபத்தை உண்டாக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டோம்னா நான் நல்லா தானே இருக்கேன், அவங்க மேலே பிரியமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் வந்து தான் யார் மேலே வெறுப்பு கொள்கிறார்களோ அவர்கள் மீது அதீதமாக பாசமாகவும் இருக்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாகும். ஆனால் அவர்களை உள்ளேயே உள் ரீதியில் மன ரீதியில் வெறுத்து கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது பெற்றோர்களோ மற்றவர்களோ குடும்பத்தினரோ ஏன் இப்படி நடக்குங்கிறத கேள்வியை கேட்டு அதுக்குண்டான பதிலை நீங்கள் தேடுவதை விட இப்படிப்பட்ட உள்ளவர்களுக்கு உளவியல் சார்ந்த மனு மருந்தில்லா மனோதத்துவ உளவியல் வழிகாட்டல் சிகிச்சை தேவை அப்படிங்கிறது தான் முக்கியம். நாங்கள் இவங்களுக்கு யாரும் கவுன்சிலிங்கோ அட்வைஸோ பண்ணவும் மாட்டோம். கவுன்சிலிங் அட்வைஸுங்கிறது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அந்த மக்களுக்கு சைலண்ட் ஜென்ரேஷன் அப்படிங்கிற டிஎன்ஏ உள்ளவங்களுக்கு அறிவுரை சொல்லப்பட்டது. இப்போ அறிவுரை கிடையாது, செயலுரை தான். இப்போ வந்து பிஹேவியரல் ப்ராக்டிஸ் தான். அப்போ இங்கே அட்வைஸும் வேலை செய்யாது, கவுன்சிலிங்கும் வேலை செய்யாது. நாங்கள் யாருக்கும் கவுன்சிலிங் கொடுப்பதே இல்லை, அதை நிறுத்திவிட்டோம். அதெல்லாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு உளவியல் முறை. இது உளவியல் பகுப்பாய்வு. உடல் ரீதியாக எப்படி மருத்துவ நிபுணர்கள் உடலில் உள்ள பல்வேறு இயக்க கோளாறுகளை கண்டறிகிறாங்களோ அதே போல் இவர்களுடைய மன அறிவு சார்ந்த இயக்க தயக்க கோளாறுகளை கண்டறிந்து மாற்றம் தான் முக்கியமான செயல் நோக்கமாக இருக்கிறது. இந்த மோட்டிவேஷன் கிடையாது, இது ஆக்டிவேஷன் சொல்கிறோம். இவங்க வந்து நிறைய தகவலை சேகரிச்சுக்குவாங்க. அது நட்பு ரீதியில் சேகரிச்சுக்கலாம், குடும்ப ரீதியில் சேகரிச்சிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த இன்டர்நெட் மூலமாக நிறைய தகவலை சேகரித்து கொண்டு அந்த தகவல் மூலமாக வந்து இவங்களே ஒன்றை உருவாக்குவாங்க. அதன் அடிப்படையில் செயல்பட்டே இருப்பாங்க. இப்போ தன்னுடைய உடம்புக்கு ஒன்று சரியில்லைன்னா உடனே நெட்டை சர்ச் பண்ணி ஆயிரம் டீட்டெயில் எடுத்து வச்சுக்குவாங்க. டாக்டரு மருந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மருந்து பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாமே வந்து அவர்களுடைய சந்தேக மனப்பான்மையினுடைய மாறுபட்ட வெ வெளிப்பாடு என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஓவர் சிந்தனை என்பது நீண்டகால ஒரு பழக்கத்தினுடைய தொடர்ச்சி, நீண்டகால அவங்களுடைய இயல்பான நடத்தையாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை பெற்றோர்கள் உடனே வந்து ஒரே நாளில் முடியுமா, ரெண்டு நாளில் முடியுமா அப்படின்னு கேட்குறதுலாம் எந்த விதமான அர்த்தம் கிடையாது. இது உங்களுக்கு நோய் என்பது வேறு, அவர்களுடைய நோய் என்பது வேறு. உங்களுடைய பிரச்சனை வந்து என்பது வேறு, அவர்களுடைய பிரச்சனை என்பது வேறு. உங்களுடைய அவசரத்துக்கு அவர்களுடைய பிரச்சனை பிரச்சனையை தீர்க்க முடியாது. அவர்களுடைய இயக்கப்பாதையில் நாங்கள் பயணித்து தான் தீர்க்க முடியும். இது உடல் சார்ந்த விஷயம் அல்ல, உடனே ஒரு உறுப்பை கட் பண்ணி தூக்கி போடுறதுக்கு. அவர்களுடைய உணர்ச்சியை வந்து புரிந்து கொண்டு மா வழிமாற்றம் செய்கிறது தான் முக்கியமான விஷயம். நிறைய பேர் பேரண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ் கேட்பாங்க, இது எத்தனை நாளையில் முடியும்? உங்கள் அவசரத்துக்கு இது முடியவே முடியாது. நீங்கள் அவசரப்படுறது என்பது உங்களுடைய தேவை, அவதிப்படுவது என்பது அவர்களுடைய இயல்பு நிலை. உங்களுடைய அவசரத்துக்காக அவர்கள் அவதிப்படுவதை அவர்களும் குறைக்க முடியாது, நாங்களும் குறைக்க முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடலில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் காரணம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடியதனுடைய பிரதிபலிப்பு விளைவுதான் என்று எங்களுடைய எம்எஸ்கே கோட்பாட்டில் நாங்கள் கண்டறிந்தோம். ஒரு மனதில் சிந்தனை ஓட்டம், செயலோட்டம், அதற்கடுத்து எண்ண ஓட்டம் மூன்றும் நடக்கும். இந்த மூன்றும் தானாக நடப்பதில்லை. எப்படி உடலில் பல்வேறு மூலக்கூறுகளை இன்னொன்று தூண்டுகிறதோ அதே போல் பல்வேறு நிகழ்வுகளை இது தூண்டிதான் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ஓவர் திங்க் வந்துருச்சுன்னா எப்போவுமே எதையாவது ஒன்றை நோக்கி யோசித்து கொண்டே இருப்பார்கள், அல்லது எதை செய்தாலும் அதில் தவறு இருக்கும். இவர்கள் வாகனம் ஓட்டும் பொழுது பல்வேறு முறை தவறிய விபத்துக்கள் உருவாகுவதற்கு வாய்ப்புள்ளது. வேலையில் சரியாக செய்ய முடியாது, குடும்பத்தில் உள்ள பொறுப்புகளை கவனிக்க முடியாது. அது குழந்தையாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம். அதே சமயத்தில் இயல் இயல்பற்ற முறையில் எப்பவும் இறுக்க முகத்தோடு இருப்பார்கள். எதிலையும் ஆர்வம் இல்லாமல் இருக்கும், அல்லது அதீதமான ஆர்வம், எதுவுமே உடனே நடந்தாக வேண்டும் என்கின்ற நிர்பந்த நிலையில் இருப்பார்கள். அவர்களுக்கு மாற்று கருத்தை சொன்னால் புரியாது, பிடிக்காது. அவர்களுக்கு ஏற்ப பேசினால் மட்டுமே பிடிக்கும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கப்பால் நீ எனக்காக நீ பேசுகிறாய், உன் மனதிலிருந்து உண்மையாக பேசவில்லை என்பதாக குற்றம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். கடவுளை திட்டுவார்கள், கடவுள் மீது வெறுப்பு கொள்வார்கள், அல்லது அதீத பயத்தை உருவாக்கி கொண்டு கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்பார்கள். இவர்கள் எந்த விதமான அறிவுரைக்கும் ஆலோசனைக்கும் மனோதத்துவ ரீதியான பகுப்பாய்வுக்கும் வரமாட்டார்கள். ஆனால் வீட்டில் உள்ளவர்களை சிரமப்படுத்தி கொண்டே இருப்பார்கள்.
இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த நிகழ்வு நடந்தாலும் அது தனக்கு தவறாகவே நடக்கிறது என்பதை இவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அல்லது கற்பனையான ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு நான் இங்கு செல்ல வேண்டி இருந்தது, இவர்கள் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா என்னுடைய வாழ்க்கையில் இந்த நிலையில் உயர்ந்திருப்பேன் என்று சொல்லிக்கொள்வார்கள். இப்படி தன்னுடைய செயல் திருத்தத்தை உருவாக்காமல், தன்னுடைய செயல் மாற்றத்தை புரிந்து கொள்ளாமல் பிறர் மீது குற்றம் சொல்வது அல்லது இயற்கையின் மீது குற்றம் சொல்வது இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இவை போன்ற பிரச்சனையிலிருந்து விடுபட life dialysis என்கின்ற சிறப்பு உளவியல் முறையை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். இதனோடு சேர்ந்து மைண்ட் dialysis என்பதையும் உருவாக்கியுள்ளோம். ஆகவே இவற்றை மருந்து கொடுத்து மாற்ற முடியுமா என்ற கேள்வி பலர் கேட்கிறார்கள். மருந்து கொடுத்து எண்ணத்தை மாற்ற முடியும் என்று சொன்னால் உலகத்தில் அனைத்து திருடர்களையும் மாற்றிவிடலாம். மருந்து கொடுத்து சிந்தனையை மாற்ற முடியும் என்று சொன்னால் அனைத்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கூட மாற்றி விடலாம். ஏன்னா இன்றைக்கு முறையற்ற காதல்கின்றது அதிகமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அல்லது முறையான காதலும் கூட பற்றாக்குறையாக உள்ளது. கணவன் மனைவிக்கு உள்ள அன்பு கூட இன்று குறைவாக உள்ளது அல்லது முறைதவறி உள்ளது. இவற்றை மருந்து கொடுத்து மாற்ற முடியுமா என்ற கேள்விக்கு, ஆனால் மருந்து என்பது உடல் சார்ந்தது, மனோதத்துவம் சார்ந்தது, வாழ்வியல் சார்ந்தது. அது மனதினுடைய ஆழத்தை இயக்கக்கூடியது, திறன் சார்ந்தது என்று நாங்கள் சொல்கிறோம். ஆகவே இரத்தமும் சதைக்கு மட்டும்தான் மருந்து, ஆனால் மனதுக்கு மனோதத்துவம் தான். ஆகவே இது குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை வரலாம், பெரியவருக்கு வரலாம், வயதானவருக்கு வரலாம். நோய் என்பது குழந்தை பெரியவர்கள் என்ற வித்தியாசம் இல்லை. நோய் என்பது இயல்புக்கு மாற்றமாக இருப்பது. பலருக்கு மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம், திருமணத்தில் விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது பிறரோடு பேச விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், எப்பொழுதும் ஒற்றை சிந்தனை இருந்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட ஒரு நாள் இரண்டு நாள் ட்ரீட்மெண்ட் பத்தாது. எப்படி dialysis அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஆரம்ப காலத்தில் வந்து வாரத்துக்கு இருமுறை இருக்கலாம் அல்லது ஒரு முறை இருக்கலாம். இப்படி தொடர்ந்து அந்த இரத்த சுத்திகரிப்பு நடக்கும் வரை அந்த செயல்முறை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போல தான் இந்த வாழ்வியல் சார்ந்த dialysis என்பதும் குறைந்த அளவு மூன்று மாதங்களிலிருந்து அவர்களுடைய தீவிரத்தன்மை, ஒத்துழைப்பு, அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு இதை பொறுத்து அதிகபட்சமாக மூன்று ஆண்டுகள் வரை தேவைப்படும். ஸோ இதில் வந்து எங்களுடைய M S K life clinic foundation இப்படிப்பட்ட பாதிப்பிலிருந்து விடுபட வேண்டும் என்ற நபர்களுக்காகவே சிறப்பு துறையை உருவாக்கி அவர்கள் எந்த நேரத்திலும் எங்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுடைய மனம் சார்ந்த அழுத்தத்தை, வாழ்வியல் சார்ந்த எதிர்ப்பு எதிர்வினைகளை உளவியல் ரீதியாக குறைத்துக்கொள்ள எங்களுடைய நிறுவனம் பல ஆண்டுகளாக சேவை செய்து வருகிறது என்பதை உங்களுக்கு விழிப்புணர்வாக கூறுவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
M S K Life Clinic Foundation.